வணக்கம். 2 மணி செய்திகளுக்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டில் 3 நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. டெல்டா மற்றும் வட தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்பு. 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக இன்னும் எத்தனை காலம் காங்கிரஸை குற்றம் சொல்லும்? உத்தராகண்டில் நடைபெற்ற பரப்புரையில் பிரியங்கா காந்தி கேள்வி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் வாகன பேரணி சென்ற அமித்ஷா. பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு திரட்டினார். இனிப்பு வழங்கிய சகோதரர் ராகுல் காந்திக்கு இனிப்பான வெற்றியை பரிசாக வழங்குவோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்ற வாசகத்துடன் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட முதலமைச்சர். தூத்துக்குடி வெள்ள நிவாரணத்திற்கு மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட தரவில்லை. திருச்செந்தூரில் கனிமொழிக்கு வாக்கு சேகரித்த அமைச்சர் உதயநிதி குற்றச்சாட்டு.
மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 300 இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டது, சாலை உடைப்பு. அந்த உடனே சரி செய்ய 213 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு அந்த உடைப்புகள்லாம் சரி செய்யப்பட்டன. வெள்ளத்தால் உயிரிழந்த 58 பேருடைய குடும்பங்களுக்கு உடனடியாக நிவாரணமாக 5 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் ரூபாய் 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. நிவாரண நிதி வழங்கினது யாருமா? தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர் வழங்கினாங்க. ஒன்றிய அரசு ஒத்த பைசா கொடுத்துச்சா? கொடுக்கவே இல்லை, ஒரு பைசா கூட கொடுக்கல.
இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருக்காது என்று அண்ணாமலை பேச்சு. வழிநடத்தக்கூடிய தலைவன் டிடிவி தினகரன் என்று அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் என்றும் தேனியில் பரப்புரை.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வாக்கும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைய போகின்றார்கள், வாக்களிக்க போறாங்க. அவர்களுக்கு தெரியும் அவர்களை வழிநடத்தக்கூடிய உண்மையான தலைவன் யார் என்பது அவர்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும்.
காவிரியில் நீர் திறக்காத காங்கிரசுடன் கூட்டணி வைத்துள்ளது திமுக. திருச்சி டோல்கேட் பகுதியில் பரப்புரை செய்த சீமான் குற்றச்சாட்டு. பெங்களூரு குண்டுவெடிப்பு வழக்கில் கைதான இருவரை 10 நாட்கள் NIA காவலில் அனுப்பியது நீதிமன்றம். கொல்கத்தாவில் வேறு பெயரில் இருவரும் தங்கிய CCTV காட்சி வெளியீடு.
பிளாஸ்டிக் லைட்டர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தம். நாள் ஒன்றுக்கு 6 கோடி ரூபாய் வரை உற்பத்தி இழப்பு ஏற்படும் அபாயம். CAA போன்ற எண்ணற்ற மக்கள் விரோத சட்டங்களுக்கு ஒப்புதல் தந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்று திமுக குற்றச்சாட்டு. பாதக செயல்களை மக்கள் மறக்கவும் மாட்டார்கள், மன்னிக்கவும் மாட்டார்கள் என்றும் அறிக்கை. அவிநாசியில் பெண்களுடன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துரையாடல். தமிழ்நாடு MP MLAக்கள் கொடுக்கவில்லை என்றாலும் மோடி ஐயா திட்டங்களை அளித்துள்ளார் என்றும் பேச்சு. ஒகேனக்கல் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி மல்லாபுரம் ஏரி பகுதியில் தஞ்சமடைந்துள்ள 3 யானைகள் குட்டிகளும் உடன் இருப்பதால் பொதுமக்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று வனத்துறை அறிவுரை. மத்திய பிரதேசத்தின் ரேவாவில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த 6 வயது சிறுவன் அருகே பெரிய பள்ளம் தோண்டி மீட்கக்கூடிய பணிகள் தீவிரம். சென்னையில் சவரனுக்கு 200 ரூபாய் குறைந்த ஆபரண தங்கத்தின் விலை. ஒரு சவரன் தங்கம் 54,240 ரூபாய்க்கு விற்பனை. காரைக்குடியில் குடும்ப பிரச்சனையில் வீட்டிற்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த தந்தை மனைவி மற்றும் மகனுடன் உயிரிழந்த பரிதாபம். தாய்க்காக நடிகர் விஜய் கட்டிய சாய்பாபா கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த நடிகர் ராகவா லாரன்ஸ் ஷோபா காலில் விழுந்து ஆசி பெற்றதுடன் பிரசாதத்தையும் வாங்கிக் கொண்டார். ஆன்லைன் வீடியோ கேமர்களுடன் கலந்துரையாடிய பிரதமர் நரேந்திர மோடி வீடியோ கேம் விளையாடி உற்சாகம்.
समझ आया।
या ये जॉयस्टिक है, हाँ ये सर आपका कैरेक्टर है और ये जंप बटन है।
मैं पूरा दिमाग खपाऊंगा जरा।
अगर आप इसको ऐसे फिंगर रख के मुंह ऊपर की तरफ करोगे तो आगे की तरफ मैं आगे जाता हूँ।
டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது முன்னறிவிப்பு கொடுத்திருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரம் என்ன?
தேவபிரியன், சென்னை வானிலை ஆய்வு மையமானது அடுத்த 7 தினங்களுக்கான முன் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் தென் தமிழக பகுதிகளுக்கு மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக அடுத்த 7 தினங்களுக்கு தமிழ்நாட்டில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென் தமிழ்நாடு மற்றும் மேற்கு தொடர்ச்சி ஒட்டி இருக்கக்கூடிய மலையோர பகுதிகள் ஆகிய பகுதிகளில் வந்து இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தளவிற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், மழை பெய்வதற்கான வாய்ப்பில்லை. காற்றினுடைய ஈரப்பதம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தளவிற்கு தென் தமிழ்நாட்டு பகுதிகளில் அதிக இடங்கள்ல வந்து லேசான மழை பெய்திருக்கிறது. வட தமிழ்நாட்டு பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மழை பதிவாகி இருக்கிறது. வெப்பநிலையை பொறுத்தளவிற்கு ஈரோடு பகுதிகளில் மட்டும் அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது என்ற ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்த 7 தினங்களுக்கு தமிழ்நாட்டுல குறிப்பா தென் தமிழ்நாட்டிலும் மலையோர பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையானது சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்து கிடைத்திருக்கிறது. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி சடையாண்டி. ஜாஃபர் சாதிக் உள்ளிட்டோரின் வீடுகளில் நடைபெற்ற சோதனையில் கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் தொடர்பாக தற்போது அமலாக்கத்துறை முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. விவரங்களுடைய இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, இந்த வழக்குடைய முக்கியத்துவம் என்ன? தற்போது அமலாக்கத்துறை என்ன தகவலை வெளியிட்டிருக்காங்க?
போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் தொடர்பான இடங்களில் இருந்து பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக சென்னை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அவருடைய தொடர்புடையவர்கள் வீடுகள் மற்றும் அலுவலகத்தில் நடைபெற்ற சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் மற்றும் சொத்து விவரங்கள் என்பது கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனையின் கீழ் நடைபெற்ற அந்த பரிமாற்றங்களுக்கான ஆவணங்களும் இதில் அடங்கும் என்ற ஒரு தகவலை தற்பொழுது அமலாக்கத்துறையானது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியிருக்கிறது. விசாரணையினுடைய அடிப்படையில் பல்வேறு இடங்களில் இந்த சோதனைகள் என்பது நடைபெற்றது. மேலும் இந்த விவகாரத்தில் கூடுதலான விசாரணையும் தற்பொழுது நடைபெற உள்ளது என்ற ஒரு தகவலையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மிக முக்கியமாக தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த விவகாரத்தை தேசிய புலனாய்வு அமைப்பு உள்ளிட்ட NCB உள்ளிட்ட முக்கிய விசாரணை அமைப்புகளானது ஏற்கனவே பல்வேறு கோணங்கள் விசாரணை நடத்தி வரும் நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறையானது இந்த விவகாரத்தில் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளது. மிக முக்கியமாக NCB தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினுடைய அவர்களிடமிருந்து பெறப்பட்ட அடிப்படை ஆவணங்கள் அடிப்படையில் இந்த சோதனையானது நடத்தி அதன் அடிப்படையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளது எனவும் இந்த போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தொடர்புடைய கூடுதல் நபர்களானது அமலாக்கத்துறையாலும் மீண்டும் விசாரிக்கப்படுவார்கள் என்ற ஒரு வாய்ப்புள்ளதாக தற்பொழுது அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. மேலும் ஜாஃபர் சாதிக்கையும் அமலாக்கத்துறையானது விசாரணைக்கு கஸ்டடியில் எடுப்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது.
தகவலுக்கு நன்றி சுசித்ரா.